Hi friends, welcome back to Vidyaz Lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, நான் வந்து எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர் காலத்தில் எந்த அளவுக்கு உறைஞ்சிருக்குன்னு சொல்லி காமிக்க போகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செக் பண்ணி பாருங்கள். இந்த டைமில் வந்து டிசம்பர் மந்தில் நம்ம நார்மலாகவே வந்து தேங்காய் எண்ணெய் வந்து உறைஞ்சிரும். ஏன்னா அது டுவெண்ட்டி ஃபோர் டிகிரிக்கு கீழே வந்து டெம்பரேச்சர் வந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தேங்காய் எண்ணெய் வந்து உறைஞ்சிரும். இப்போ கரண்ட்டாக வந்து twenty one degree twenty two degree இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் இருக்கிற தேங்காய் எண்ணெய் வந்து உறைஞ்சிருச்சு. இதுலேருந்து தெரியுது நான் வந்து யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப பியூரான எண்ணெய். அது வந்து நான் ஊரில் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் வந்து எப்பயுமே வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு இப்போ ரீசெண்டாக. அதாவது லாஸ்ட் வீக்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிது. இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீஸ் ஆயிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற தேங்காய் எண்ணெய் வந்து ஒரிஜினலாக இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அந்த ரிசல்ட்ஸ் வந்து நீங்கள் கமெண்ட்டில் அப்டேட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.